இரண்டாவது மனைவியின் மூலம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 12 ஆண் பிள்ளைகளை அல்லாஹ் வழங்கினார். அவர்களின் பெயர்கள் பின்வருமாறு: 1 நாபித், 2 கைதார், 3 அத்பாயில், 4 மிபுஷாம், 5 மிஷ்மாஹ், 6 தூமா, 7 மீஷா, 8 ஹுதத், 9 தீமா, 10 யதூர், 11 நஃபீஸ், 12 கைதுமான். பிற்காலத்தில் இந்த 12 பிள்ளைகள் வழியாகத்தான் 12 கோத்திரங்கள் உருவாகின. இவர்கள் அனைவரும் பல காலங்கள் மக்காவில் வசித்தனர். யமன், சிரியா, மிஸ்ர் ஆகிய நாடுகளுக்கு சென்று வியாபாரம் செய்து வாழ்க்கை நடத்தினர். சில காலங்கள் கழித்து இவர்களில் பலர் அரபிய தீபகற்பத்தின் மற்ற பகுதிகளிலும் அதன் வெளியிலும் குடியேறினர். நாளடைவில் நாபித், கைதார் குடும்பங்களைத் தவிர மற்றவர்களை பற்றிய வரலாற்று குறிப்புகளே இல்லாமல் போய்விட்டது. ஹிஜாஸின் வடக்கு பகுதியில் நாபித் என்பவரின் பிள்ளைகள் நன்கு வளர்ச்சி பெற்று முன்னேறி பத்ரா என்ற ஊரை தலைநகராக கொண்டு வலுமிக்க ஒரு அரசாங்கத்தை நிறுவினர். இந்த நகரம் ஜோர்டானின் தெற்கே வரலாற்று புகழ்வாய்ந்த பழங்கால நகரமாகும். இவர்களின் அரசாட்சிக்கு பணிந்தே அங்கிருந்தவர்கள் வாழ்ந்தனர். இவர்களை அப்போது வாழ்ந்த எவராலும் எதிர்க்கவோ புறக்கணிக்கவோ முடியவில்லை. இறுதியாக ரோமர்கள் இவர்களின் அரசாங்கத்தை அழித்தனர். இந்த நாபித்தின் வம்சத்திற்கு நிபித்தி வம்சம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சிரியாவில் ஆட்சி செய்த கஸ்ஸான் வம்சத்து அரசர்களும் மதினாவில் வசித்த அவுஸ் கஸ்ரஜ் வம்சத்தினரும் இந்த நாபித் இப்னு இஸ்மாயிலின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என வம்ச ஆய்வாளர்களின் ஒரு கூட்டத்தினர் கூறுகின்றார்கள். இந்த வம்சத்தைச் சேர்ந்த பலர் அந்த ஊர்களில் இன்றும் வசிக்கின்றனர். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களது நூலில் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் யமன் நாட்டு தொடர்பு என்று ஒரு பாடத்தை குறிப்பிட்டுள்ளார். அந்த பாடத்தில் தலைப்புக்கு பொருத்தமான சில நபிமொழிகளை எழுதி தனது கருத்துக்கு வலிமை சேர்த்துள்ளார்.